அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sakthikala. இன்றைக்கி இந்த மழைக்கு நல்லா மழை பெய்யறதுக்கு சூப்பராக ஒரு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய அரிசியும் பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போது இந்த கப்பில் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். முக்கால் கப் அளவு பருப்பு எடுத்துருக்குது. ரெண்டு கப் அளவு அரிசி போட்டிருக்கிறேன். இது நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் கொஞ்சம், ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ரெண்டு தக்காளி, சீரகம், மிளகு, பூண்டுங்க. இவ்வளோதான். குயிக்காக தாளித்து விட்டால் பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிரு. ஊறுகாய், அப்பளம் இது எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், இது நல்லா ஊறிட்டு அதுக்குள்ளே நான் அதெல்லாம் வெட்டிட்டு வந்துடுறேன். ஓகே, இப்போ நம்ம தாளிச்சுக்கலாங்க. அரிசி பருப்புக்கு அடுப்பு பற்ற வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருகாப்பிலை, பச்சை மிளகாய், ரெண்டு வர மிளகாய் தாளிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது சீரகம் மிளகு சும்மா கொர கொரப்பாக இடிகளில் இடித்து வெள்ளை பூண்டு ஒரு அஞ்சு பல் இடித்து வச்சுருக்கு. இனி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பு மட்டும் பண்ணிக்கலாம். கருகாப்பிலை, மிளகாய், பச்சை மிளகாய், ரெண்டு மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். பச்சை மிளகாய் டப்பு டப்புன்னு வெடிக்குது. எண்ணெயிலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டால் கலர் நல்லாயிருக்கும். வெங்காயம் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நல்லா மழை காலத்தில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிக்கிற நேரம் டக்குன்னு இதைத்தான் செய்வோம். சூப்பராக இருக்குது சூடாக சாப்பிடையிலேன்னு. எங்கள் ஊர்லெல்லாம் இதுதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பிரியாணிக்கு அடுத்தபடியாக டக்குன்னு இதை தான் நினச்சா செஞ்சுருவோம். கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு.
அடுப்பு கொஞ்சம் மட்டாக இருக்கட்டும். இப்போ இந்த கப்பில் ரெண்டு கப் அரிசி எடுத்தோம். அதுக்கு நாலு கப் தண்ணி இதில் எடுத்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இது அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம். பருப்பு முக்கால் கப் எடுத்திருந்தோம். தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்புறங்க. இப்போது சீரக மிளகு போட்டுக்கலாம். போச்சுன்னா அரிசி போட்டு மூடினோம்னா இது இதை ஒரு கொதி கொதிக்கிட்டு கொஞ்சம் கத்திரிக்காய் வெட்டிட்டு வந்துடுறோம் தாளிக்கிறதுக்கு. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி அரிசி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மூடிக்கலாம். இனி நாம் இதில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்சம் வறுக்கிறது அதை பார்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம். நீ கொஞ்சமாக கருவேப்பந்தழை, வரமிளகாய் ரெண்டு மிளகாய், சாம்பார் பொடி. இனி கத்திரிக்காயை வெட்டி வச்சுருக்கிறத அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். கத்திரிக்காயை அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு அறுத்து போட்டிருக்குது. அதனால் அப்படியே கத்திரிக்காய் வெள்ளை வெள்ளையேன்னு அப்படியே இருக்குது. இல்லாட்டி வெறும் தண்ணியில் போட்டோம்னா கத்திரிக்காய் கருத்து போயிடும். இதையே தண்ணி ஊற்றாமல் அப்படியே சிம்மிலேயே கொஞ்ச நேரம் வேக வச்சோம்னா அதுக்கு கடிச்சிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது அரிசியும் பருப்புக்கு. உருளைக்கிழங்கு இருந்திருந்தாலும் ஒன்று அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கலாம். கொஞ்சம் உப்பு போடுறேன், அவ்வளோதான். இது சாப்பாடு விசில் வந்து விசில் அடங்குறதுக்குள்ளே நம்மளுக்கு கத்திரிக்காயும் ரெடி ஆயிடும். இது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு சிம்மிலேயே வேகணும். அப்போ தான் சித்தைக்கு ஒருக்கா கிளறி கிளறி விட்டு சிம்மிலேயே வேக வைக்கணும். சரி, இது இப்படியே வேகட்டும். வந்துருச்சு. பார்த்துக்கலாம். கத்திரிக்காய் தண்ணியே ஊற்றலை. நாம் அந்த தண்ணியில் க கத்திரிக்காயை அறுத்து போட்டால் அந்த தண்ணி தான் துளியோண்டு இருந்திருக்கு. சிம்மிலேயே விட்டோம்னா நல்லா வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அஞ்சு நிமிஷம் நான் வெந்தால் போதும். அப்படியே வேகட்டும். இப்போ பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு.
அவ்வளோதாங்க, சாப்பாடு விசில் வந்தாச்சு. இது ஒரு பத்தே நிமிஷம்தான் சிம்மில் இப்படியே வெந்ததுன்னா அவ்வளோதான், கத்திரிக்காய் வேலையும் முடிஞ்சது. இனி அடுப்பு நிறுத்திக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் விசில் அடங்குற வரைக்கும் இது அப்படியே கொஞ்சம் நேரம் அந்த சூட்லேயே இருந்ததுன்னா சூப்பராக நம்மளுக்கு கத்திரிக்காயும் ரெடி ஆயிரும். எல்லாம் கொஞ்சம் நேரம் விசில் அடங்கட்டுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு அரிசியும் பருப்பு சாப்பாடு, அதுக்கு கடிச்சிக்கிறதுக்கு கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.